என் அன்பான பக்தர்களே, கர்த்தரை துதியுங்கள். நான் அருண் பியஸ் மதகி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று பிப்ரவரி மூன்றாம் நாள், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் இரண்டாவது மாதம். ஜார்க்கண்டின் ராஞ்சி மாவட்டத்தில் உள்ள சிங்பூர் தேவாலயத்தில் உள்ள செயின்ட் ஜோசப் இடத்தில் உள்ளது. நான் அவரது பைபிள் வசனங்களில் ஒன்றை பற்றி பேசுகிறேன். செயின்ட் மார்க், அத்தியாயம் பத்து, வசனம் இருபத்தேழு. கூறினார். இயேசு அவர்களை பார்த்து, மனிதர்களால் இது சாத்தியமற்றது, ஆனால் கடவுளால், ஏனென்றால் கடவுளால் எல்லாம் சாத்தியம் என்றார். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். மேலும் எனது யூடியூப் சேனலில் உள்ள பாடு பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.